வணக்கம் நண்பர்களே, சுருக்கு வலையை பற்றி பார்க்க வந்த அனைவருக்கும் எங்களின் வணக்கம். நாம் தினந்தோறும் சுருக்கு வலையில் காலையில் தொடங்கி மாலை வரை என்ன செய்கிறோம் என்பதை பார்க்க போகிறோம். இப்போ நம்ம போயிட்டு இருக்கிற இடம் வந்து கடலும் ஆறும் சேருகின்ற முகத்துவாரம் என்று சொல்லுவாங்க. நம்ம இங்கே தொடங்கி நம்ம இப்போ கடலுக்கு போக போகிறோம். நம்ம பக்கத்தில் வர்ற அம்மன் லான்ச், cuddalore அம்மன் லான்ச் தான் பார்த்துட்ருக்கோம். சூரியன் உதிக்கும் அதிகாலையில் நம்ம கடலுக்கு போயிட்டு இருக்கோம்.
மீன்பிடி தொழிலே அதிக வருமானம் தரக்கூடிய ஒரு தொழில்னா அது suruku valai தான் சொல்லுவாங்க. இதில் அதிக லாபமும் வரும், நஷ்டமும் வரும். இந்த suruku valai தொழிலில் லக்கு இருக்கிறவங்க லட்சாதிபதியாக கூட ஆகலாம். ஆனால் லக்கு இல்லாதவங்க தெரு கோடியில் தான் வந்து நிற்கணும். இது அப்படிப்பட்ட ஒரு தொழில். இந்த தொழிலை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த தொழில் எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியும்.
இப்போ நம்ம கடலும் ஆறும் சேர்ற இடத்த தாண்டி வந்துட்டோம். இப்போ நம்ம கடலுக்கு உள்ளே வந்துட்டோம். இப்போ போட்டில் இருக்கிற எல்லா ஆளுங்களும் இப்போ மீனை பார்த்துக்கிட்டே வருவாங்க. மீன் மாப்பு எங்கேயா வருதான்னு, மீன் மாப்பு நமக்கு கண்ணில் தென்படுதான்னு பார்ப்போம் வாங்க. நம்ம போயிட்டே இருக்கும்போது ஒரு மாப்பை பார்த்தோம், மீன் மாப்பை. மீன் கூட்டமாக வர்றதை தான் மாப்புன்னு சொல்லுவாங்க. அதை நம்ம பார்த்தோம். இப்போ அதுக்கு தான் வலை வளைக்க போகிறோம் நம்ம. அதுக்கு தான் எல்லாம் தயாராகிட்டு இருக்காங்க. அந்த மீன் மாப்பை நடுவில் வச்சு அதை சுற்றி வலையை வளைச்சிக்கிட்டே வருவோம் நாம். அதை எப்படி வளைக்கிறோன்றதை இப்போ பார்ப்போம். எல்லாம் வலை வளைக்க ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வலை வளைக்க போகிறோம். இப்போ நம்ம வலையை தட்ட போகிறோம் பாருங்கள். மீன் கிட்ட நெருங்கிட்டோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வலை வளைச்சிக்கிட்டு போகிறோம். நீங்கள் பாருங்கள், பின்னாடி லாஞ்சுக்கு பின்னாடி பாருங்கள், வலை ஓடுறது உங்களுக்கே தெரியும். இந்த ட்ரம்மு கயிறுலேருந்து கயிறும் போயிட்டே இருக்கும், வலையும் போயிட்டே இருக்கும். இப்போ நம்ம அந்த மீன் மாப்பை சுற்றி வருவோம்.
எல்லாரும் கவனமாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துல மட்டும் யாருக்கும் எதுவும் ஆகாமல் பத்திரமா வலையை வளைக்கணும் பார்த்து. வலை வளைக்கும் போது என்ன வேணால் நடக்கலாம், நமக்கே தெரியாது. இதெல்லாம் தாண்டி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம மீனை பிடிக்கணுமே. மீனை சுற்றி வலை வளைச்சிட்ட பிறகு உங்களுக்கு அந்த திருடியில் நாங்கள் காட்டுவோம் எப்படி அந்த வலை போய் சுருங்குதுன்னு பாருங்கள். அது பாருங்க, கடலில் கருப்பாக தெரியுது இல்லைங்க, அதாங்க மீன் மாப்பு. அந்த மீன் மேலே வரும்போது நமக்கு அப்படி தெரியும் மீன். அந்த மீன் கூட்டமாக வரும், அதை நம்ம பார்த்தாலே தெரியும். கருப்பாக தெரியுதுங்க பாருங்க, அதாங்க மீன் மாப்பு. நம்ம அதை தான் இப்போ சுற்றி வளைச்சிக்கிட்டு வரோம். அது சின்ன கட்டு மரத்தில் ஒன்று இருக்காருங்களா, அதான் நம்ம போட்ட தலைப்பு. நம்ம வலையோட ஸ்டார்டிங் பாயிண்ட் அதுதான். இப்போ அங்கே தான் நம்ம போயிட்டு இருக்கோம். அதை நெருங்கி பிடிச்சோன்னா வலையை சுற்றி பிடிச்சிட்டோன்னு அர்த்தம். அது வலை வளைச்சி முடித்தோடனே ரெண்டு கயிறையும் எடுத்து விஞ்சில் போட்டு எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வலையை கீழே மணியை சுருக்கிட்டு வரும் கீழே. அதை நான் உங்களை திருடியில் காட்டுவோம் பாருங்கள். நம்ம இப்போ கிட்ட நெருங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், கட்டு மரத்துக்கிட்ட நெருங்கிட்டோம். இப்போ லாஞ்சு ஸ்லோ பண்ணி பிடிக்கணும், அவர் மேலே ஏற்றிடக்கூடாது. கயிறை தூக்கி போடுவார், அதை பிடிச்சிக்கணும். அதை எடுத்து விஞ்சில் போய் மாட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெண்டு கயிறையும் எடுத்து சுருக்குனா தான் ஃப்ரெண்ட்ஸ் வலையை சுருங்கி வரும் கீழ் பக்கம். அதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த விஞ்சில் ரெண்டு பேர் கயிறை எடுக்கிறாங்க பாருங்க. அதான் வலையோட ரெண்டு பக்கத்து கயிறையும் விஞ்சில் சுருக்கிட்டே வருவாங்க அப்படியே. எல்லாரும் சேர்ந்து வேலை பார்க்கறது தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த சுருக்கு வலை. இவர் நம்ம தடியை எடுத்து அந்த தண்ணியில் அடித்தா தான் ஃப்ரெண்ட்ஸ் மீன் நம்ம போட்டுக்கிட்ட வந்து வெளியே போகாது, வலை உள்ளே இருக்கும். அதனால தான் நம்ம தடியால் அடிக்கிறோம். தடியால் அடிச்சுக்கிட்டே இருக்கணும் கொஞ்சம் வலை சுருங்குற வரைக்கும்.
இப்போ நீங்கள் பார்க்க போகிறது தான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்படி வளைச்சோமோ அது திருடியில் உங்களுக்கு பார்க்குறோம் இப்போ வீடியோவில். இப்போ அந்த கீழே வெள்ளையாக சுருங்கிச்சு இல்லை கயிறு, அதை தான் இப்போ நம்ம ரெண்டு கயிறு இழுத்தது. இது போல் சுருக்கிட்டா இந்த ரெண்டு கயிறு தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கீழே இருக்கிற வலையை சுருக்கி எடுத்துகிட்டு வந்து மீன் தண்ணியில் மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பக்கம் வலையை பற்ற ஆரம்பிக்கணும். 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஃப்ரெண்ட்ஸ் வலையை பற்றி எடுத்து கிட்ட நெருக்கி வர்றதுக்கு. அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் என்ன மீனை நம்ம போட்டில் ஏற்றி நம்ம விற்பனைக்கு எடுத்து செல்ல முடியும். நம்ம ரெண்டு பக்கம் வலையை பற்றி முடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம மீன் ஏற்றுறது தான் பார்த்துட்டு இருக்கோம். பாருங்கள், இதை போல் பற்றி ரெண்டு பக்கம் வலையை பற்றி முடித்தோடனே லாஸ்ட்டாக வந்து நிற்கும் ஃப்ரெண்ட்ஸ் மீன். நம்ம வளைச்ச அந்த மீன் மாப்பை இப்போ லாஞ்சில் ஏற்றி போட்டில் ஏற்றி கொண்டு போக போகிறோம். நம்ம விற்பனை இடத்துல லாஞ்ச் அடிக்கு தான் கொண்டு போக போகிறோம். இதுதான் கூடையில் ஏற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் நம்ம ஒரு நாள் பெரிய பெரிய மீன் பிடிக்கிறத பார்ப்போம். அந்த மீன் எப்போ நான் எங்களுக்கு கிடைக்குதோ அப்போ நாங்கள் வீடியோ எடுத்து போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த போட்டில் இன்றைக்கி ஏற்றின மீன் நம்ம பிடிச்ச மீன் கவலை. அதை ஏற்றி லாஞ்ச் அடிக்க அனுப்பிட்ட பிறகு எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். எல்லோரும் சாப்பிட்டு மறுபடியும் மீன் வருதான்னு பார்ப்போம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சுருக்கு வலையில் மீன் பிடிக்கிற மெத்தட். இப்படி தான் எல்லா சுருக்கு வலையிலையும் மீனை பிடிப்பாங்க. அது எப்போ எந்த மீன் வேணால் நமக்கு கிடைக்கலாம்.
இந்த வீடியோ நீங்கள் புதுசாக பார்த்துருந்தீங்கன்னா லைக் போட்டுட்டு சுருக்குவலை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ்.